இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் கார போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த போண்டாவுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாதுங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல ஒரு மொறு மொறு கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் நாம் இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருளை முதல்ல பார்த்துடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த போண்டா வந்து நம்ம சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம மைதா மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு அரை கப்பு, கடலை மாவு அரை கப்பு, பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை இலை, ரெட் சில்லி, சிக்கன் மசாலா இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் கட் பண்ணி வச்ச 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ காஷ்மீரி மிளகாய் தூளும் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா 2 ஸ்பூனு, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூனு, உப்பு 1 டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கலந்து கொடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா வெங்காயத்தில் இருக்கிற அந்த தண்ணிலாம் நல்லா ஊறி வெளியில் வரும். நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால வெங்காயம் நல்லா தண்ணி விட்டு வரும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மல்லியும் ஒரு 1.5 கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் நல்லா இந்த காரம் உப்பு எல்லாம் இதில் நல்லா கலந்து வரும். இப்போ மைதா மாவு ஒரு 150 கிராமில் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன், 150 கிராம். அரிசி மாவு 75 கிராம், கடலை மாவும் 75 கிராம். இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சோடா உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, இந்த எண்ணெய் ஊற்றுனது எல்லாம் நம்ம மாவில் நல்லா இந்த மாதிரி கலந்துவிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமே நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலந்துக்கலாம். இப்போ உப்பு பத்தலை, அதனால் உப்பு போட்டு கொஞ்சமாக அதுலேயும் தண்ணி ஊற்றி நல்லா உப்பு கரைச்சி விட்டு நம்ம தெளித்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இதையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி தேவைப்படாது, இது கரெக்டான பதமாக இருக்குது. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி போண்டா எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடாகி வந்த பின்னாடி நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு போண்டாவாக நம்ம போட்டு எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆகட்டுன்னு இப்போ திருப்பி விட்டுக்கலாம். உடனே கரண்டி உள்ளே போடக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் ஆகட்டுன்னு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும். போண்டா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரங்காட்டி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா வந்தோடனையும் நல்லா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா செவந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. நல்லா கலந்து விட்டுடலாம். இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சின்ன சின்னதாக போட்டால் தான் நல்லா உப்பி பெருசாகவே வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, பார்க்கையிலே தெரியுது பாருங்கள். நல்லா வாசனையோடு சூப்பராக மணக்குது.
நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. இதுலேயே காரம்லாம் நிறைய சேர்த்துருக்கோம். இருந்தாலும் நான் வந்து டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன். டொமேட்டோ சாஸில் வேணால் நம்ம தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.